உங்களோட வீட்டில் வாஸ்து தோஷம் இருந்தாவே ஒரு காசு கூட தங்காதான். இந்த பொருள் மூலம் அதை சரி செய்யலாம். வாங்க விரிவா பார்க்கலாம். aanmeegam, jodhidam மற்றும் வாஸ்து சாஸ்திரத்துல கற்பூரம் பார்த்தீங்கன்னா முக்கிய பங்கு வகிக்குது. வாழ்க்கையின் பிரச்சனைகளை தீர்க்க பல்வேறு பரிகாரங்கள்ல கற்பூரம் பயன்படுத்தப்படுது. எதிர்மறை ஆற்றலை விரட்டி விடுவதில் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. சில எளிய கற்பூர பரிகாரம் மூலம் உங்கள் வீட்டில் உள்ள வாஸ்து குறைபாடுகளை நீக்கலாம் அப்படின்னு வாஸ்து நிபுணர்கள் சொல்றாங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷங்களை நீக்க வாஸ்து பரிகாரம் குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீட்டில் வாஸ்து குறைபாடுகள் இருப்பதற்கான முதல் அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண இழப்பு, கடன். இதெல்லாம் எவ்வளவு பணம் சம்பாதிச்சாலுமே வீட்டில் ஒரு காசு கூட நிற்காது. எதிர்பாராத செலவுகள் ஏதாவது வந்துக்கிட்டே இருக்கும், அல்லது தொழிலில் நஷ்டம் ஏற்படும். உங்க குடும்பத்துல ஏற்படும் பிரச்சனைகள் அல்லது நோய்களும் வாஸ்து குறைபாடுகள் காரணமா ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டில் செல்வ செழிப்பு பெருகவும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கும் இந்த வாஸ்து குறைபாடுகளை அகற்ற வேண்டும். கற்பூரத்தின் உதவியுடன் வாஸ்து குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய எளிமையான வழி இருக்குது. ஐந்து அல்லது ஆறு கற்பூரத்தை எடுத்து மண் விளக்கில் நெய்யில் தேய்த்து எரித்தால் போதும். இது தவிர உங்கள் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் சிறிய கற்பூரம் வைக்க வேண்டும். சில நாட்களில் அவை தானாகவே மறைந்துவிடும். இந்த கற்பூரங்கள் எப்படி மறையுதோ அதே மாதிரி உங்க வீட்டில் இருந்த வாஸ்து குறைபாடுகளும் மறைந்துவிடும் அப்படின்னு நம்பப்படுது. வாஸ்து சாஸ்திரத்தின் நம்பிக்கைகளின்படி தினமும் காலையில் உங்கள் வீட்டின் சமையலறையில் கற்பூரத்தை எரிக்க வேண்டும் அப்படின்னு வாஸ்து நிபுணர்கள் சொல்றாங்க. அதே போல வாஸ்து தோஷத்தை நீக்க கிராம்புகளை சேர்த்து எரிக்கலாம். இது வீட்டில் இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜி, நோய்களின் தீய விளைவுகளிலிருந்து விடுபட உதவும். இவை எங்கள் நிபுணர் பகிர்ந்துள்ள பொதுவான வாஸ்து வைத்தியங்கள் தான். இருந்தாலும் உங்கள் ஜாதகம் மற்றும் உங்கள் வீட்டின் கட்டமைப்பின் அடிப்படையில் தனிப்பட்ட ஆலோசனைகளுக்கு நீங்கள் ஒரு ஜோதிடர் அல்லது வாஸ்து நிபுணரை தயவு செய்து தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.